om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து உனக்காகவே ஆசீர்வதிச்ச அதிர்ஷ்ட என்னை அனுப்பிய உன் அப்பன் murugan இதை தொட்டதின் காரணமாக உன் தலையெழுத்தை மாற்ற தான் போகிறேன். இத்தனை நாளா கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் மட்டுமே இருந்த உன் வாழ்க்கையில உன் தலையெழுத்தை மாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ பார்க்கறது ஏன் எதுக்குன்னு ஒன்றும் புரியலேனாலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை தான் உன் அப்பன் murugan நடத்திக்கிட்டு இருக்கேன். எப்போதும் எதை நினைச்சும் நீ கவலைப்படாத. நீ ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா உனக்கு நடக்க தான் போகுது. உன் தலையெழுத்தையே உனக்கு சாதகமாக நான் ஆக்கி கொடுத்துட்றேன் என் செல்வமே. எப்பவுமே எந்த ஒரு மனிதரோட வெளித்தோற்றத்தை வச்சும் இவங்க இப்படிதான்னு மதிப்பீடு செஞ்சிட வேணாம். ஏன்னா காகமும் குயிலும் வெளித்தோற்றத்தில் பார்ப்பதற்கு கருமை நிறமாக ஒரே மாதிரியாக தெரிஞ்சாலும் காகத்தை விட குயிலினுடைய அந்த பாடலும் அதனுடைய குரலும் இனிமையானதாக இருக்கிறதல்லவா? அப்படிதான் ஒவ்வொரு மனிதரும் பார்ப்பதற்கு நல்லவர்களாகவே இருப்பது போல தெரிஞ்சாலும் பழகி பார்க்கும்போதுதான் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்லது கெட்டது என்னங்கிறது புரிய வரும். அதை பற்றி நீ முழுசா தெரிஞ்சுக்காம யாரையும் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் நம்பிடாதே என் செல்வமே. இருட்டை நீக்குவதற்கு இருட்டால முடியாது. இருள் போகணும்னா அந்த இடத்தில் ஒளிதானே தேவைப்படுகிறது. அதே போலதான் ஒரு மனிதர் உன்னை பிடிக்காம வெறுக்கிறாங்க, உன்னை வெறுத்து ஒதுக்குறாங்கன்னா நீயும் அவங்க மேல வெறுப்பை காட்டக்கூடாது. உன்னை வெறுக்கக்கூடிய அந்த மனிதர் மீது நீ அன்பு செலுத்தும் போது அவங்க கண்டிப்பா உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவாங்க. நீ தொலைச்சதை தேடு, அது தப்பே இல்லை. ஆனா உன்னை வேணான்னு தொலைச்சிட்டு போனவங்கள நீ ஒருபோதும் தேடாதே என் செல்வமே. வாழ்க்கைனா சில தவிர்க்க முடியாத இழப்புகளும் வெளிப்படுத்த முடியாத உண்மைகளும் அனுபவிக்க முடியாத சந்தோஷங்களும் இருக்க தான் செய்யும். காசு பணம் வச்சிருக்கவங்க மட்டும் நிம்மதியா வாழ்ந்துடுறாங்களா? அல்ல காசு பணம் இல்லாதவங்க தான் நிம்மதி இல்லாம இருக்காங்களா? எல்லார் வாழ்க்கையிலுமே வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு ரகசியம் மனசுக்குள்ள இருக்கும். அதே போல வேணவே வேணான்னு எவ்வளவுதான் வற்புறுத்தினாலும் அவர்கள் வாழ்க்கையை விட்டு விலகி போற சில இழப்புகளும் இருக்க தான் செய்யும். ஓ மனசுக்குள்ளையும் நீ எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாத உண்மைகளை மறைச்சு வச்சிருக்க தானே?
உன்னை பத்தி உன்னை விட முழுசா உன் அப்பன் murugan எனக்கு நல்லா தெரியும். நீ என் மேல நம்பிக்கை வச்சீனா கண்டிப்பா நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செஞ்சு தருவேன். நீ தேடுனது, நீ ஆசைப்படுறது, நீ எதிர்பார்ப்பது சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கலனா அதுக்காக மனம் தளராதே. கண்டிப்பாக நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளில் உன் அப்பன் murugan கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல நீ எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும், நல்லவனா இருக்கணும்னு நினைச்சீனா அது முடியாத காரியம். ஏன்னா இந்த அப்பன் முருகனே கூட அப்படி எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கினது இல்லைன்னு உனக்கு தெரியும் தானே. எல்லாருக்குமே எல்லாருமே நல்லவங்களா இருக்க முடியாது. எல்லா மனிதரும் எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பிடிக்காத குணம் இருக்கதான் செய்யும் என் செல்வமே. நீ நூத்துக்கு நூறு சதவீதம் நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல குணமுள்ள மனிதனாக இருந்தாலும் உன்னையும் ஒரு பத்து சதவீத மக்கள் வேணாதுன்னு சொல்லவங்களாவும் வெறுக்கக்கூடியவர்களாகவும் இருக்க தான் செய்வாங்க. அதனால யார் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாலும் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் கூட நீ எதையுமே கண்டுகொள்ளவோ கவலைப்படவோ வேணாம். எப்பவுமே முடியுன்ற வார்த்தைக்கு இடம் கொடு. முடியாதுன்ற வார்த்தை தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். வாழ்த்தியவர்களை விட வீழ்த்தியவர்கள் மட்டும்தான் நீ முன்னேறுவதற்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருப்பார்கள். யார் உன்னை குறை சொன்னாலும் கஷ்டப்படுத்தினாலும் வேதனைப்படும்படி பேசினாலும் கூட நீ எதையுமே கண்டுக்காத. உன்னை வாழ்த்தியவர்கள் உன் தன்னம்பிக்கையை தூண்டியிருக்கலாம். ஆனா உன்னை தப்பா பேசுனவங்களும் தவறா நடத்தியவர்களும் உன் தன்மானத்தை அல்லவா தூண்டியிருக்காங்க. தன்மானம் தூண்டப்படும் போதுதான் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில உங்க முன்னால ஜெயிச்சு காட்டணுன்ற எண்ணமே வருது. அப்படி உன் தன்மானத்தை தூண்டி உன்னுடைய வைராகியத்தை அதிகப்படுத்திய மனிதர்களை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோ. நீ செஞ்ச பாவம் புண்ணியம்னு ரெண்டுக்குமே நான் ஒரு விலை வச்சிருக்கேன். பாவத்துக்கு தண்டனையெல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன். இப்போது நீ செய்த புண்ணியங்களுக்கான நற்பலனை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். அந்த காலத்துல எல்லா மனிதர்களும் கையில கடிகாரம் போட்டுக்கிட்டு திரியல. ஆனா எல்லாருக்கும் சும்மா உட்காந்து பேசவும் பொழுதுபோக்கவும் வாழ்க்கையை சந்தோஷமா வாழவும் எல்லார்கிட்டையும் ஒன்னா கூடிக்கவும் நிறைய நேரம் இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல எல்லார் கைகளிலும் கடிகாரம் இருந்தாலும் யார்கிட்டையுமே நேரம் இல்லை. ஏதாவது ஒன்றை எப்ப பார்த்தாலும் செஞ்சுக்கிட்டும் ஓடிக்கிட்டும் உழைச்சிக்கிட்டும் எதையாவது யோசிச்சுக்கிட்டுமே இருக்கக்கூடிய அளவுக்கு தானே இந்த மனிதர்களின் உலகம் இப்போது மாறிடுச்சு.
இந்த உலகத்திலேயே விலை மதிப்பில்லாதது எதுன்னு கேட்டா உன்கிட்ட இருக்கக்கூடிய காசோ பணமோ நகையோ சொத்தோ சுகமோ கிடையாது. உன் கூட இருக்கக்கூடிய மனிதர்களை தான் நான் விலை மதிப்பற்றவர்கள்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை எப்போதுமே உன் கூட வச்சுக்கோ. வார்த்தைங்கிறது ஏணியை போன்றது. ஏணியை பயன்படுத்தி மேலே ஏறவும் முடியும், கீழே இறங்கவும் முடியுங்கிறது போலதான் உன் வார்த்தைகளை நீ சரியா அமைச்சுக்கிட்டீன்னா நீ அதற்கேற்றாறு போல வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். நல்ல வார்த்தைகளை பேசி நல்லபடியா நீ வாழ்க்கையில முன்னேறணுமே தவிர தீய வார்த்தைகளையும் தவறான வார்த்தைகளையும் பேசி உன் வாழ்க்கையில தாழ்ந்து போயிடாத. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் உனக்கான நேரத்தை வாழ மறந்துடாதே. சும்மா சும்மா கவலையையும் கஷ்டத்தையும் யோசிச்சு வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது என் செல்வமே. உனக்கு இருக்கிற தனிமைதான் உனக்கான வேதனைன்னு மட்டும் நினைச்சிடாத. நீ சாதனை செய்யக்கூடிய அளவுக்கு, உன் வாழ்க்கையவே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்யறதுக்கு உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் சண்டை போடாம சமாதானமாக போக முயற்சி செய். சண்டையில ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனா சமாதானமா போனா அங்க ரெண்டு பேருடைய அன்பும் பாசமும் நம்பிக்கையும் ரெண்டு பேருமே ஜெயிச்சதாகத்தான் அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்து விடு. இறைவன் உனக்கு விதிச்ச விதியை விட உன் கூட இருக்கிற உறவுகள் உனக்கு செஞ்ச சதியால தான் நீ நிறைய கஷ்டப்பட்டிருக்க. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளாலையும் மன உளைச்சலாலையும் நீ நொந்து போயிருக்கிறது தெரிஞ்சுதான் உனக்கான விஷயங்களை நல்லபடியாய் நடத்தி தரணும்னு முடிவெடுத்து உன் தலைவிதியை திருந்த திருத்த வந்திருக்கேன். இது வரைக்கும் வேணும்னா நீ கஷ்டப்படணும், கவலைப்படணும், துன்பப்படணும், கடன் வாங்கணும், பிரச்சனையில சிக்கி தவிக்கணும்னு உன் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கலாம். ஆனா இப்போது ஏழு எட்டு ஆறுங்கிற இந்த அதிர்ஷ்ட எண் கண்டிப்பா உன் தலையெழுத்தையே மாத்தி எழுதிடும் என் செல்வமே. எப்போதுமே யார்கிட்டையாவது நீ தப்பு செஞ்சிட்டீனா மனசார மன்னிப்பு கேட்கறதுல ஒரு தவறும் இல்லை. ஒவ்வொரு முறையும் நீ நிதானம் தவறும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. பேசும் வார்த்தைகள் மிகவும் கூர்மையானது. அது எப்போதும் யாரையும் மனசை நொடிக்க வச்சிரும், மனசை உடைச்சு போயிடும், மனசை சிதைக்க கூடும்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லாரிடமும் நிதானத்தோடு பேச கத்துக்கோ. ஒருபோதும் உன் வாழ்க்கையில நீ யாரையும் சார்ந்து இருக்காதே என் செல்வமே. மிகுந்த வேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் இருக்கும்போது நீ மனசை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நிதானமா நடந்துக்கணும். ஏன்னா ஒரு மனுஷன் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, ரொம்ப சங்கடத்துல வேதனையில இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன செய்யறோன்னு தெரியாம நிலை தடுமாறி தவறு செய்ய வாய்ப்புகள் அதிகம்.
அதனால தான் நீ எப்பவுமே எல்லாத்தையும் சரியா செய்யின்னு சொல்றேன். உன் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய, உனக்கான நல்லதை செய்யக்கூடிய அப்பனாக உன் அப்பன் நான் இருக்கும்போது, இந்த ThiruchendurMurugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத. எல்லா மனிதர்களிடமும் ஏதாவது ஒரு தனித்துவமும் தனிச்சிறப்பும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. யாரையுமே வீண் காகிதமாக நீ நினைக்கக்கூடாது. ஏன்னா நீ வீண் காகிதமாக நினைக்கிறது ஒரு நாள் பட்டமாக மேலே பறக்கும் போது நீ கூட அதை நிமிர்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும் அல்லவா? எல்லா மனிதர்களையும் மனிதர்களாக பாரு. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தனித்திறமையும் தனித்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நடந்துக்கோ. சாதாரண நேரத்தில் மெழுகுவத்தியாக இருந்தாலும் சரி, குடையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு மூலையில் கிடக்கும். ஆனால் மின்சாரம் இல்லாத போது தான் மெழுகுவத்தி எங்கன்னு தேடுவாங்க. மழை பெய்யும் போது தான் குடை எங்கே இருக்குன்னு தேடுவாங்க. இப்படி தேவைப்படும் போது தேடக்கூடிய விஷயங்கள் போல தான் மனிதர்களும் இப்போ தேவைப்பட்டால் மட்டும்தான் யாரையும் தேடி போய் பேசுகிறாங்க. அப்படி யாராவது உன்கிட்ட தேவைக்காகவும் அவங்க காரியத்துக்காகவும் ஓடி வந்தாங்கன்னா ஒருபோதும் அவர்களை உன் வாழ்க்கையில் சேர்த்துக்காத. எப்பவுமே அன்போடையும் பாசத்தோடையும் நல்ல மனசோடையும் இருக்கக்கூடிய நல்ல நபர்களை உன் கூட வச்சுக்கோ என் செல்வமே. வேஷம் போடாத உண்மையான அன்புள்ள மனிதர்கள் இந்த உலகத்துல ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஆனா அப்படிப்பட்டவர்கள் உன் கூட இருந்தாங்கன்னா உன் வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் வராம, உன் மனசுலையும் எந்த கஷ்டமும் இல்லாம நீ நிம்மதியாக வாழ முடியும். பொய்யான அன்பும் போலியான நடிப்பும் உனக்கு வேணாம். அப்படிப்பட்ட மனிதர்களையும் நீ உன் வாழ்க்கையில சேர்த்துக்காத. வெற்றி தோல்வி எது வந்தாலும் நீ பாட்டுக்கு உன் கடமையை செஞ்சுக்கிட்டே இரு. யார் உன்னை பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கூட நீ கவலைப்படாத என் செல்வமே. உன்னுடைய திறமையும் நேர்மையும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னை உச்சத்தை தொட வைக்கும். அடிக்கடி கோபப்பட்டா கோபத்துக்கு மரியாதை இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அளவோடு எல்லாவற்றையும் சரியா சிறப்பா பொறுமையா செய்ய பழகு. அதுக்காக நீ எல்லா விஷயத்துக்கும் கோபப்படாம இருந்தாலும் மனிதர்கள் உன்னை ரொம்ப இளக்காரமா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன செஞ்சாலும் நீ பொறுமையா போயிருவ, பொறுத்து போயிருவ, என்ன கேட்டாலும் உதவி செஞ்சிருவன்னு அப்படி உன்னை இளக்காரமாக நினைக்கவும் விட்டுடாத. அடிக்கடி கோபப்பட்டா கோபத்துக்கு மரியாதை இல்லை, கோபமே படாவிட்டால் உனக்கே மரியாதை இல்லை. எந்த இடத்துல யார் முன்னால எப்படி நடந்துக்கணும், எப்படி கோபத்தை வெளிப்படுத்தணுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு கோபத்தை உன்னை பாதுகாக்கும் ஆயுதமாக மட்டும் வச்சுக்கோ.
புரிய வேண்டியது புரிய மாட்டேங்குது. உனக்கு புரிய தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற. முடிஞ்ச அளவுக்கு தேவையானதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல வாழ்க்கையை வழி நடத்தி வாழ பழகு. இந்த உலகத்துல தேவையில்லாம இருக்கிற ஆயிரம் விஷயங்கள் அத்தனையையும் நீ தெரிஞ்சுக்கணும்னு அவசரப்படாத. ஆயிரம் பேரை கூட நீ எதிர்த்து நில்லு. ஆனா ஒருபோதும் ஒருவரையும் நீ எதிர்பார்த்து நிற்காம சுயநலத்தோட, அதாவது உன்னுடைய சுய ந சிந்தனையோட சுய செயல்களோட நீயே சுயமாக தனியாக தனித்துவமாக நில்லுன்னு சொல்றேன். யார் உன்னை எந்த இடத்தில் அதிகமாக காயப்படுத்துறாங்களோ, யார் உன்னை எந்த அளவுக்கு மனசை கஷ்டப்படுத்துறாங்களோ அங்கே இருந்தே மனசுக்குள்ள முடிவெடு. இனிமே யாரும் என்னை காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ முடியாத அளவுக்கு நான் இவங்க எல்லாரையும் விட உயர்ந்த நிலைமைக்கு போவேன்னு மனசளவில் ஒரு வைராகியமாக முடிவெடுத்துட்டு அதை செயலாக மாற்ற பழகிக்கோ என் செல்வமே. உனக்கு பிடிச்சவங்க உன்னால தொல்லையை அனுபவிக்கிறாங்கன்னு துணைக்கு உனக்கு தோணுச்சுன்னா உடனே அவர்களை விட்டு விலகி வந்துடு. ஏன்னா ஒரு முறை உன்னை அவங்க தொல்லைன்னு நினச்சிட்டாங்கன்னா அப்புறம் நீ என்னதான் பாசம் காட்டினாலும் அவர்களுக்கு புரியாது. எந்த மனிதராக இருந்தாலும் உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க பக்கத்தில் இரு. புரியாதவர்கள் பக்கத்தில் இருப்பதை விட விலகி நிற்பதே சிறப்பானதாக இருக்கும்.